நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகளில் உள்ள பொதுமக்களிடமிருந்து குப்பைகளை சேகரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளாக தரம் பிரித்து உரம் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியை மேற்கொள்ள அரக்கோணத்தை சேர்ந்த ரெயின்போ என்ற நிறுவனம் ஒப்பந்தம் எடுத்துள்ளார். இந்த ஒப்பந்ததாரர் பொதுமக்களிடமிருந்து குப்பைகளை வாங்கி கலவை வாழைப்பந்தல் சாலையில் உள்ள திடக்கழிவு மேலாண்மை கிடங்கில் தரம் பிரித்து உரம் தயாரித்து வருகின்றனர். இந்நிலையில் பேரூராட்சியில் அதிக அளவு குப்பைகள் உள்ளதால் ஒப்பந்ததாரர் குப்பைகளை தரம் பிரிக்காமல் மேலாண்மை கிடங்குக்கு பின்புறம் உள்ள கலவைப்புத்தூர் சாலையில் குப்பைகளை கொட்டி மாலை நேரத்தில் தீயிட்டு கொளுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கலவை வாழைப்பந்தல் சாலை முழுவதும் புகை மூட்டமாக காணப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுகிறதாம். எனவே அதிகாரிகள் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை, சோப்பு, மழைக்காலத்திற்கு வழங்க வேண்டிய ரெயின்கோட், ஷூ உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை வழங்காமல் செயல்பட்டு வரும் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.